ஹலோ வீவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. மறுபடியும் நம்மளுடைய பசுவோட சைட்லேருந்து இன்னைக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, கேப்ஷனும் கொடுத்துருக்காரு. அது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, once again O G duo is back அப்படின்ட்டு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. மீண்டும் அவருடைய அப்டேட் இல்லையா? ஸோ தொடர்ந்து பசுவோட வீட்டில் அப்டேட் அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு வெண்ணிலா அவங்க மாமா கூட அங்கே போனாங்களே, அதுக்கப்புறம் அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி நம்மளோட ராகினி போய் அங்கே திருவிளையாடல் ஆரம்பிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரியான நகர்வுகள் வருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இவரோட அப்டேட் பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி ஏதோ ஒரு மூவ் பண்ணுறாங்கன்னு இருக்கு. நம்மளாம் கம்முன்னு இருக்காம, என்னையே தான் சொல்கிறேன், கம்முன்னு இருக்காம வில்லனே பரவாயில்ல இந்த வெண்ணிலா அது இது பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வீடியோவில் சொன்னேன். இப்போ பார்த்தா வெண்ணிலாவே பரவாயில்லன்னு இருக்கு. ஏன்னா இவங்க பிளான் பண்ணி இன்னும் வெண்ணிலாவோட மனசை மாற்றி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்கு. எனக்கு இந்த அப்டேட்லேயுமே ஒரு கேள்வி இருக்குது. என்னன்னா, விஜய் காவேரி தாத்தா, ஏன்னா தாத்தாவும் கூட போகிறாங்களே, அப்போ என்னவா இருக்கும் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சிந்திச்சது என்னென்னா, ஒருவேளை வெண்ணிலா வீட்டை விட்டு வெளியில் போயிட்டு மிஸ் ஆயிட்டாங்க, அதை தேடுறாங்களா நைட்டு நைட் சீன் இல்லையா, அதனால அப்படி ஒன்று யோசித்தேன். நம்மளுடைய பசுவோட இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காருல, அதே ஷர்ட் தான் இப்போ வியர் பண்ணியிருக்காரு. என்ன ஒரு கண்டுபிடிப்பு. சரி, உங்கள் மைண்ட் வைஸ் புரியுது. நான் ரெண்டு அப்டேட்டும் கொடுத்துருந்தார். ஸோ இதில் வெண்ணிலா மிஸ் ஆகிற மாதிரி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. பட் ஆனால் மாமா கூட நார்மலாகவே கூட்டிகிட்டு போகிற மாதிரியும் ஒரு இருக்குது, ஒரு சீன் இருக்குது இல்லையா? பசுவோட வீட்டில் இருக்காங்க. ஸோ பசு கூட இவங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு தொடர்ந்து பசுவோட்டில் பசுவோட வீட்டில் அந்த ட்ராக்கோட சீன்ஸ் அதிகம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு நாள் ஷூட் அவரோட ஷர்ட்டை வச்சு சொல்கிறேன், ரெண்டு மூணு நாள் சீன்ஸ் வருது அப்படிங்கிறதான். ஸோ கண்டிப்பாக ஒரு டஃப்பான விஷயம் அவங்களோட சைட்லேருந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு என்னமோ ராகினி வந்து இது வரைக்கும் வெளியே காவேரியோட வீட்டுக்கு போகல, அது மாதிரி போகிற மாதிரியும் இருக்கும். அங்கே என்ன நிலவரம், விஜய் தங்கியிருக்கிறது, இதெல்லாமே அவங்க அடுத்தடுத்த மூவ்ல இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுவும் ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ராகினி இதுக்குள்ளே ஒரு களத்தில் ஒரு வில்லன் வில்லியாக அவங்க எல்லாம் இறங்குறாங்கன்னா எல்லா விஷயங்களும் செய்வாங்க. ஓகே, என்ன சொல்கிறதுனா, ஒரு மேட்ச்னு வந்துருச்சுன்னா எதிரணியில் என்ன பண்ணாலும் நம்மளும் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறதான். ஸோ விக்கா ஃபேன்ஸ் ரெடியாக இருப்போம். இவங்க எல்லாரும் ஒரு பெரிய பிளான் பண்ணுறாங்க. ரெடியாக இருக்கிறன்னா போய் அவங்களுக்கு ஃபேவராகவும் விகாக்கு ஆப்போசிட்டாகவும் கமெண்ட் பண்ணாதீங்க, விகாக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஒரு பயங்கரமான ட்ராக். எனக்கு தெரிஞ்சு விஜயோட வீட்டில் வெண்ணிலா போனதே நமக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஆனால் அங்கே போய் என்னாச்சும் பிளான் பண்ணுறாங்களாங்கிறது இருக்குது. பட் மாமா மூலமாக முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன் விஜய். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ப்ரமோ வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். விஜய் வந்து மாமாவை மீட் பண்ணுறது, இங்கே இன்ட்ரோ பண்ணுறதுன்ட்டு அது காவேரிக்கும் சொல்லிடுவாருன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், இது ரிலேட்டடான ப்ரமோ வந்துச்சுன்னா எனக்கு ஹாப்பி தான். வேறு என்ன வேணாலும் வரலாம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.